அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரி மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை பத்து. இது இந்த இதில் வந்து நான் ஆறு பாயிண்ட் தான், பட் இதில் ரெண்டு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனும் சேர்த்து எட்டு பாயிண்ட்டாக வச்சுங்க. அதுக்கு முன்னாடி அந்த எட்டு முதல் எட் முதல் பாயிண்ட்டுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது. ஒரு சிறுவன் வழியில் போயிட்டுருக்கான். இப்போ ஒரு ஒரு வழியாக போகிற இடத்துல ஒரு ஒரு பெரிய மா மாமரம், அதில் ஒரு உச்சி கொம்பில் அதை பார்த்தாலே நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி ஒரு பழம் நல்லா பழுத்து தொங்குது. இவனுக்கு அந்த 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 பர்டிகுலர் பழத்தை எடுத்து சாப்பிடணும்னு ஆசை. இவனும் வந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை கல் எடுத்து போடுறான். அவனால் அந்த பழத்தை கீழே விழ முடிய முடிய வைக்க முடியல. ஏன்னா அது வந்து உச்சாணி கொம்பில் இருக்குது, ஏறியும் பறிக்க முடியாது. இதை பார்த்த ஒரு ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருந்த ஒரு சீடனும், சரி இவன் பாவம் அந்த சின்ன பையன் அவனுக்கு உதவி பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடனும் வந்து கல் அடிக்கிறான். அந்த சீடனும் வந்து ஒரு ஐம்பது அறுபது முறை இவனுக்கு வந்து சிறுவனுக்கு உதவி பண்ணுறதுக்காக கல் அடிக்கிறான். அப்போ கூட சொல்கிறான், அண்ணா ஒழுங்கா அடிங்க, கிடச்சுன்னா ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம்லாம் டீல்லாம் பேசுகிறான் சின்ன பையன். ஆனால் ரெண்டு பேருடைய முயற்சியும் தோல்வியில் தான் இன்றைக்கி முடியுது. அப்புறம் எதேச்சும் அந்த பக்கம் வந்து அந்த ஆசிரமத்தோட குரு இதை பார்த்துட்டு என்னன்னு கேட்குறாரு, ஏன் இவ்வளோ கல், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டோன்னா அந்த சீடன் இந்த விஷயத்த சொல்கிறான். உடனே அந்த தூக்கி போட்ட கல்லேருந்து ஒரு கல்லை எடுத்து குரு அடிக்கிறாரு. அடித்த உடனே அந்த பழம் கரெக்டாக கீழே விழுது. அந்த சிறுவனுக்கு பயங்கர மகிழ்ச்சி. ஏற்கனவே ஒரு ஒப்பு கொண்டது போல் அந்த சீடனுக்கு பாதி கொடுத்துட்டு அவன் கிளம்பி போயிடுறான். அப்போது அந்த சீடன் கேட்குறான், குருவே நீங்கள் இது வந்து சாத்தியமே இல்லாத விஷயம், உங்கள் தவ வலிமையால் தான் இது முடிந்தது அப்படின்னு சொல்லும்போது, தவ வலிமைக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, தேவையில்லாத வந்து நீயே வார்த்தை ஜாலங்களை விளையாட விளையாடாத. அந்த பையனை பொறுத்த வரைக்கும் அந்த கனியோட ருசி தான் ஒவ்வொரு முறையும் அவன் கல்லடிக்கும் போதும் அவன் கண்ணில் நின்னுது. உனக்கோ நீ அந்த கனி கீழே விழனா அது அவமானம்ன்ற ஒரு விஷயத்தினால தான் நீயும் முயற்சி பண்ண, அதனால தான் உனக்கும் கிடைக்கல, அவமானம் தான் உன் கண்ணில் நின்னுது. என் கண்ணில் அந்த கனி மட்டும்தான் நின்றது, அதனால தான் ஒரே முறை முயற்சியில் நான் வெற்றி பெற்றேன். அப்போ நம்ம இலக்குகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயம். இலக்குகளை எப்படி கவனமாக இருக்க முடியும்? ஒரு உதாரணத்துக்கு என்னால் வந்து ஒரு ஆயிரம் பேரோட பிறந்த நாள் ஞாபகம் வச்சுக்க முடியும். நான் சொல்கிறேன், கன்ஃபார்ம்டாக சொல்லலாம்.
ச சிலர்லாம் வந்து ஆச்சரியமாக ஐயோ சார் விஷ் பண்ணார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு வந்து பொதுவாக அந்த எழுதி வைக்கிற பழக்கம் இல்லை, ஆனால் கன்ஃபார்ம்டாக நான் ஞாபகம் வச்சுப்பேன். ஆனால் நீங்கள் என்னை வந்து இப்போ எனக்கு வந்து இன்றைக்கி மார்ச் இருபது, இன்றைக்கி யார் பிறந்தநாள்னு கேட்டால் எனக்கு தெரியாது. அதாவது இன்றைக்கி அந்த தேதி கிழிக்கிற வரைக்கும் எனக்கு தெரியாது. தேதி கிழிக்கிற பட்சத்தில் இன்றைக்கி உங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்றத நான் சொல்லிவிடுவேன். பிப்ரவரி ஆறு என்னோடய நண்பர் வேணுகோபாலுக்கு, ஜனவரி ஐந்து மறைந்த நண்பர் சங்கர் நாராயணனுக்கு அப்படின்னா சில ப பர்த்டேக்கள் வந்து எப்போது கேட்டாலும் ஞாபகம் இருக்கும். சில பர்த்டே வந்து அந்த தேதி கழிக்கும் போது மட்டும்தான் ஞாபகம் வரும். இது எதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, இந்த இலக்குகளை கவனம் தேவை அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் மூளையில் லோட் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு ஒரு டேக் மாதிரி, அதாவது அந்த எந்த நேரத்துக்கு தேவைப்படுதோ அந்த நேரத்துக்கு மட்டும் அது ஓப்பன் ஆகணும். இன்ஃபேக்ட் வந்து எனக்கு கூட ஒரு திருப்பூரில் ஒருத்தவங்களுக்கு வந்து பர்த்டே நவம்பர் ரெண்டா அப்படின்ற ஒரு சின்ன டவுட் இருந்தது. நான் அது போல் சில தருணங்களில் ஃபோன் பண்ணி கேட்டுப்பேன், பர்த்டே நவம்பர் ரெண்டு தானே அப்படி திடீர்னு ஞாபகம் வரும். இப்போ கூட ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு தம்பிக்கு வந்து மார்ச் பதினாலு பர்த்டே, நான் வந்து அதை அந்த பையனுடைய பேரண்ட்ஸ்க்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன், அம்மாக்குன்ட்டு. அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க என் பையனுக்கு, எனக்கு வந்து இந்த சோ அண்ட் சோ டேட் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அட் டைம்ஸ் வந்து அந்த அந்த ஓவர்லாப்பிங் கன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து ஓவர்லாப்பிங்லாம் நான் கேட்டுப்பேன், கன்ஃபார்ம் பண்ணிப்பேன். இதனால் என்னென்னா அந்த அந்த தேவைப்படுற நேரத்தில் மட்டும்தான் அந்த பிரெயினுக்கு வந்து அந்த மெமரி ஓப்பன் ஆகுதுன்னும் போது நம்மளால் வந்து நம்மளோட எஃபிஷியன்சி ரொம்ப இம்ப்ரூவைஸ்டாக இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் மூளை பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், மறதின்றது வராது, ஞாபக சக்தின்றது இம்ப்ரூவைஸ் ஆகும். அப்போது இது எல்லாமே நடந்ததுன்னா உங்கள் இலக்குகளை மட்டும்தான் உங்களுக்கு கவனம் இருக்கும். ஸோ இலக்குகளை கவனம் இருக்கணும்னா தேவைப்படுற விஷயங்களை மட்டும்தான் மெமரைஸ் பண்ணணும். அது மெமரைஸ் பண்ணுறதுக்கான டெக்னிக்கு திறமைகளை வளர்த்துக்குங்க, அது ரொம்ப முக்கியம் ஒன்று. இரண்டாவது விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயம் நமக்கு எல்லாருக்குமே. நான் அரசியல் பேசல, நான் என்ன ஒரு இயக்கத்தில் இருக்கேன், அது வந்து இயக்கம் சார்ந்த விஷயமாயிடக்கூடாது நாளைக்கு அந்த கருத்து என்பது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா அம்மா மறைந்த பிறகு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டது அந்த ஆளும் கட்சியில். அப்போ சசிகலா என்ற ஒரு அம்மையார் வந்து சிறைக்கு தள்ளப்பட்டார், சிறைக்கு அனுப்பப்பட்டார். ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரானார். முதலமைச்சராகி அவரும் அவருடைய மந்திரி சகாக்களும் எம்எல்ஏக்களும் ஆளுங்கட்சியாக கடைசி நாள் வரைக்கும் அந்த பீரியட் வரைக்கும் இருந்தது காரணம் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான். அது எந்த டவுட்டும் யாருக்கும் வேண்டாம். நரேந்திர மோடி அவர்கள் என்ன மறந்துட்டார்னா, இது வந்து நான் அரசியலுக்கெல்லாம் சொல்கிறேன், இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பில்ட் ஒரு பில்டின் ஒரு விஷயம் இருக்குது. இவர் தன்னை ஏற்றி விட்டு சசிகலாவே மறந்தவர் தன்னை மறக்க மாட்டார் அப்படின்ற நம்பினது வந்து அவ்வளோ பெரிய ஒரு அரசியல் மேதைக்கு ஒரு சர்க்கிள். இப்போ திரும்ப அலையன்ஸ் வரும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு டெசிஷன் எடுக்கிறார், நான் அவங்க கூட போக மாட்டேன் பிஜேபியோடன்னு சொல்லிட்டு. பயங்கர ப்ரெஷர், நிர்மலா சீதாராமன் ஹோம் மினிஸ்டர் எல்லாமே கூப்பிட்டோம், நான் இவங்களாம் நீங்கள் என்னெல்லாம் டிமாண்ட் வைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நிறைவேற்றி தரேன்னப்போ கூட அவர் போகலை, நான் எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான் சொல்லிட்டு.
So again வந்து தன்னை பாதுகாத்து தன்னை ஏற்றி விட்ட ஒருத்தர் வந்து இங்கே ஏமாத்துறாங்க. இது அரசியலுடைய பாலப்பாடம். அதே எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து சக சமகாலத்திலே ஒரு பாடம் என்ன புகட்டப்படுதுன்னா, அவர் வந்து தோத்ததுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சிஎம் ஆகாமல் போனது காரணம் வன்னியர் சமுதாய மக்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுத்தது, தனி ஒதுக்கீடு. அதனால் எம்பிசியில் இருக்கக்கூடிய மற்ற யாருமே ஓட்டு போடல. குறிப்பாக இந்த பிரமலக்கள் யாரெல்லாம் எம்பிசின்னு சொல்கிறோமோ அவங்க யாருமே ஓட்டு போடல. அதனால் அவர் ஆட்சியும் இழந்தார். அதான் உண்மை. அப்போ நியாயப்படி பார்த்தீங்கன்னா பாமக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நன்றியோடு இருந்திருக்கணும் அந்த கட்சிக்கு தான். ஆனால் இன்றைக்கி ஒரு பத்து தொகுதி நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரியும் அவங்க ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்க அந்த ஏடிஎம்கே கூட்டணி போகாமல் இங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அரசியல் கணக்கு, அது நமக்கு சம்மந்தம் இல்லை. அகெயின் வந்து அவங்களும் அந்த இடத்துல நன்றின்ற விஷயம் நினைக்கல. ஸோ அங்கே அகெயின் வந்து இங்கே ஒருத்தர் ஏமாத்துறார், அங்கே அவர் ஒருத்தர் ஏமாத்துறார். இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து என்னுடைய நம்பிக்கை வைத்தது தானே நமக்கு துரோகம் பண்ண முடியும். அப்போ நான் பார்த்த பாலபாடம் என்னென்னா, நம்பிக்கை துரோகம் என்பது அரசியலுக்கு மட்டுமல்ல, எல்லா டொமைன்லையும் எல்லா வெர்டிகல்லையுமே எல்லா இண்டஸ்ட்ரிலையுமே எல்லா க்ஷணங்களுமே எல்லா காலங்களுமே எல்லா மக்களுக்கும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதி இருந்தோன்னா உங்களோட லாப நோக்க கணக்குகளாக நீ யார் கூட நம்பிக்கை துரோகம் பண்ணலாம். ஆனால் எந்த சூழ்நிலையும் நம்பிக்கை துரோகம்ன்ற விஷயம் வந்து நூறு ஆயிரம் நம்பிக்கை துரோகம் இருக்குது. ஆனால் பணத்தில் மட்டும் நம்பிக்கை துரோகம் யாருக்கும் பண்ணாதீங்க. யார் பணத்தை பணத்துக்காக நம்பிக்கை துரோகம்ன்ற ஒரு விஷயத்தை பண்ணுறாங்களோ அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணுறவனுடைய குடும்பம் அவன் கண் முன்னாலே சீரழிந்து போகும். அது மட்டும் பண்ணக்கூடாது. இன்ஃபேக்ட் வந்து இப்போ நீங்கள் இந்த அரசியல் பார்த்தீங்கன்னா, நான் திரு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு மிக நெருக்கமானவர்கிட்ட சொன்னேன் நான். அவருக்கு எனக்கு ஒரு ஆர்கியூமெண்ட்டு. நான் சொன்னேன், உங்கள் தலைவர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டு பொலிட்டிஷியன், மிகப்பெரிய அரசியல்வாதி. இவங்க எல்லோரும் நினச்சிருக்காங்க அவர் தப்பான டிசிஷன் எடுத்துட்டாங்க. ஏன்னா குழந்தை கூட தெரியும், நரேந்திர மோடியை பகைச்சிக்கிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் அவங்க கவர்மெண்ட் வந்தாங்கன்னா காலி பண்ணுவாங்க, ரைடு கீடெலாம் விட்டு இப்போ டிஎம்கே பண்ணுறது போல் அவங்கள பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லும்போது அதெல்லாம் அவர் ஒரு ஆர்குமெண்ட் வச்சார். அப்போ அந்த அந்த விஷயம் நல்லா தெரியும், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், பிறந்த குழந்தைக்கு தெரியும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாதான்னு அவருக்கு ஒரு உள்கணக்கு இருக்குது. அது யாருமே சரியாக புரிஞ்சிக்கல. ஆனால் அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த அரசியலாம் ஓரமாக வச்சுட்டு பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் என்ன நல்லது பண்ணாலும், என்ன நல்ல விஷயங்களை இந்த பூமிக்கு வாரி கொடுத்தாலும், ஏன் நாலேஜாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எது வேணால் நீங்கள் பண்ணியிருக்கலாம், சாப்பாடு அண்ணா என்ன வேணால் பண்ணியிருந்தாலும், எந்த கோயிலுக்கு எந்த மக்களுக்கு பண்ணியிருந்தாலும், நீங்கள் பணம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு ஒரு மனிதனை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சக மனிதனை, சக மனுஷியை, சக சமுதாயத்தை ஏமாத்துனீங்கன்னா அதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விலை மிகப்பெரிய அளவில் இருக்கும். நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தருடைய உடைய குழந்தைகள் என்ன ஆனாருங்கன்றது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து பிற பிற எழுபத்தொன்னில் பிறந்தாலும் எழுபத்தி ஐந்துலேருந்து எனக்கு ஹிஸ்ட்ரி தெரியும். எனக்கு நான் அதை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஸோ தயவுசெய்து எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலுமே இதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. நம்ம அரசியல் வேண்டாம். இது வந்து இந்த நோ இந்த விஷயம் வந்து அரசியலுக்காக நான் பேசலாம். அவங்க யாராக எவனா ஜெயிக்கிறான் எவனா போகிறான், ஏன்னா யார் ஜெயித்தாலும் நமக்கு தமிழ்நாடுக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. கொள்ளடிக்கிறவங்க கொள்ளடிக்க போகிறாங்க, போதை மருந்து கல கடத்தல் நடக்க போகிறாங்க, நடக்க போகுது, ஒன்றும் மாற்றம் வரப்போகல. இந்த சீமான் சொல்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு நீ என்னப்பா பைத்தியம் என்ன வேணால் பேசுவ அப்படின்ற மாதிரி தான் இது. ஸோ அந்த உள்ளே சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். மூன்றாவது, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அதிகமாக வளரணும் அப்படின்னு சொன்னால் உதவுங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். அதில் ஒரு சின்ன ஒரு பிரிவு உட்பிரிவு என்னென்னா சர்ப்ரைஸ் அதர்ஸ். என்னென்னா அதாவது எதிர்பார்க்காத விஷயத்தில் எதிர்பார்க்க எதிர் எதிர்பார்க்காத தருணத்தில் எதிர்பார்க்காத விஷயத்தை பண்ணி அடுத்தவர்களை திக்குமுக்காட செய்வது இன்பத்து. உதாரணத்துக்கு என்ன சொல்லனா, இப்போ ஒரு நான் இப்போ நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், யாரும் என்கிட்ட வந்து கேட்கல, பட் நான் வந்து சொன்னேன்னா ஒரு பத்து பேரை கூப்பிட்டு போகிறேன்ட்டு. அப்போ அது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு இன்ப அதிர்ச்சி. அது நான் நடிகர் பாக்யராஜ் அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டேன். அவருக்கும் எனக்கு பழக்கம். ஒரே வாட்டி என்னோடய வீட்டுக்கு வந்திருக்காரு ஒரு சினிமா ஷூட்டிங் சம்மந்தமாக. ஒரே வாட்டி அவர் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு இருபது நிமிஷம் இருந்திருக்காரு, அவ்வளோதான், சென்னையில். ஆனால் அந்த அவருடைய புக்கு படிச்சதுனால தான் அவர் மேலே எனக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு. அப்போது நீங்களும் வந்து எப்போல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறணும், எப்போல்லாம் பாசிட்டிவ் எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னும் போது நினைக்கும் போதெல்லாம் நினை இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், இன்ப இன்ப அதிர்ச்சியை கொடுங்க, அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நான்காவது, நான் வந்து நேற்று போயிட்டு வந்தப்போ ஒரு சம்பவம் நான் விட்டுட்டேன். என் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் ஆக்சுவலாக எங்கள் கூட காரில் வரணும். எனக்கு தெரியாது, நாங்கள் நாங்கள் ஒரு மூணு பேர் நாலு பேர் மட்டும்தான் போகிறோன்னு சொல்லிட்டு போகிற வழியில் திருக்கோவில்னா ரயில்வே ஸ்டேஷனில் விடணும்னு சொல்லிட்டு திடீர்னு அவரும் ஏறினார். நீ எதுக்கு போய் ஏறுற அப்படின்னேன். இல்லை உங்களை விட்டுட்டு நான் அப்படியே நான் வந்து தாம்பரத்தில் விட்டுருவார், இது வண்டலூரில் விட்டுருவாருன்னு ஏதோ சொன்னார். எதுக்கு நீ என் கூட வர நீ அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போகிற வழியை பார்ப்பா அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் அந்த வண்டியோட ஓனர் சொல்கிறாரு, இல்லை இல்லை சார் அது தப்பாக நினச்சிக்காதீங்க, அவர் எங்கள் வீட்டில் வந்து தூங்கிட்டு போகணும்னு நினச்சாரு. ஏன்னா முதல் நாள் தூங்கினார், இந்த மாதிரி டூர் முடிச்சுட்டு உங்கள் கூட வந்து தூங்கி உங்கள் வீட்டில் தூங்கிட்டு அப்புறம் நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், அதாவது வந்திருந்த எல்லாம் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு பீப்புளுக்கு பேக்கப் உண்டு. அவன் பேக்கப் பேக்கப்லாம் ஒன்றுமே கிடையாது. அவன் போய் உழைச்சா தான் சாப்பாடு. நீ ஏன் சார் அதை என்டர்டெயின் பண்ணிங்க? அவன்லாம் இது மாதிரிலாம் வந்து தூங்குறதுக்கு விடக்கூடாது, அதாவது எனக்கு தெரியும், when you rest you rust அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்தீங்கனாலே ரஸ்ட்டு. நீங்கள் எப்படி வந்து ஒரு இரும்பு இரும்பு நம்ம வந்து அதோடைய உள் விஷயமே அது வந்து துரும்பே வந்து அதை காலி பண்ணுதோ அதே போல் ரெஸ்ட்னாலே நம்ம ரெஸ்ட் ஆகிடுவோன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அதில் இன்ஃபேக்ட் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது, don't be ever rest அப்படின்னு ஒரு த ஆங்கிலத்தில் ஒரு ஒரு சொற்சொடர் உண்டு. பி அண்ட் எவரெஸ்ட்னு சொல்லுவாங்க. Don't be ever rest, be be an Everest அப்படின்னு ஒரு விஷயம். நீங்கள் வந்து ரெஸ்டே எடுக்காதீங்க, எப்போதுமே இமயமலை மலை இருக்கணுன்ட்டு. ஆக்சுவலாக தமிழாக்கம் உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு வந்து கரெக்டாக அது காயினிங் கிடையாது. ஆனால் இங்கிலீஷில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவர் ரெஸ்ட், எப்போதுமே ரெஸ்ட் வேண்டாம், don't be an Everest. எவரெஸ்ட்னால் இமயமலை போல் உச்சத்தை தொடுவீங்க. அப்போ அந்த விஷயம் தான் நான் அவருக்கும் நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறேன், பொழுதுபோக்கு என்பது நம்ம வேலைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம், தூங்குறதுன்றது வந்து வேலைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம். நமக்கு ஆயிரம் கடமைகள் இருக்குது. நம்ம வந்து கடன் அடைக்கணும், பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கணும், வீடு கட்டணும், ஒரு தான தர்மங்கள் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்கும்போது ரெஸ்ட்டில் தூக்கன்றது ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது. ஆம்பளை பொம்பளை வந்து தூங்குறாங்க, இந்த டிவி பார்க்குறாங்க, மொபைல் நோண்டிட்டு இருக்காங்கன்னா அவங்களாம் வந்து நான் பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே எல்லாருமே வந்து மாலத்தீவுக்கு நான் நாடு கடத்திடுவேன்ற ஒரு முடிவில் தான் இருக்கேன் நான். அப்போ தயவுசெய்து வந்து இந்த ரெஸ்ட்டுன்ற ஒரு விஷயத்தை பேசாதீங்க. அவரும் பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன் இனிமேல், நீங்களும் பேசாதீங்க. அண்ட் நாலாவது ஃபெயிலியர். நம்ம எப்போல்லாம் தோல்வி ஏற்படுதோ அதில் வந்து நம்ம பாடம் கற்பதை வந்து மறந்துடுறோம். பாடம் கற்பது அவசியமானது, அதி அத்தியாவசியமானது. ஏன் ஃபெயில் ஆனோம்? அதாவது வந்து இதுக்கு காரணம் நாமளா, பிறரா, சூழ்நிலையா, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் டைம் அந்த ஃபெயிலியர்ன்றது நடக்காது. சக்ஸஸ் நெக்ஸ்ட் டைமே வருமானு தெரியாது. இதோட பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கலாம். நம்ம வந்து அந்த ராக்கெட் விட்டப்போ தோல்வியில் அடைஞ்சோம், அடுத்துக்கப்புறம் நம்ம ரெகுலராக ராக்கெட் விடுறோம் இல்லையா விண்ணுக்கு, அது போல் தான் நம்முடைய எடுத்தோன்னே வெ வெற்றி கிடச்சிடல. ஆனால் தொடர் வெற்றிக்கு வந்து அந்த முதல் தோல்வி காரணமாக இருக்குது. அது காரணம் வந்து ஃபெயிலியருக்கு ரீசனை கண்டுபிடிச்சாங்க நம்முடைய அறிஞர்கள், அறிவியல் அறிவியலாளர்கள் அந்த ராக்கெட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நாமும் நம்முடைய லைஃப் ஸ்டைலில் நமக்கும் ஃபெயிலியர்ஸ்லாம் வரும். ஸோ அதை நம்ம வந்து செட்ரேட் பண்ணிக்கொண்டு எங்கள் தாழ்மையான வேண்டுகோள். அண்டு நிறைவாக ஒரு விஷயம், ரெண்டு விஷயம், தொடர்ந்து நாலேஜ் இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம லேர்னிங் ப்ராசஸ் வந்து நம்ம நிறுத்தவே கூடாது. அதாவது வந்து லேர்னிங் ப்ராசஸ் வந்து ஒவ்வொரு டொமைனுக்கும் ஒவ்வொரு ஒரு விஷயம் இருக்கும். சில டொமைனில் வந்து கிளாஸ்க்கு போய் தான் கற்றுக்க முடியும். இன்ஜினியரிங்கில் வந்து சில கணக்குக்கெல்லாம் வந்து நமக்கு ஆன்சர் தெரியாதுன்னா யாராவது ஒரு டியூஷன் போகணும், இல்லை ஒரு ஒரு higher math and mathematician mathematical knowledge உள்ளவங்க ஆள்கிட்ட தான் நம்ம கிளாஸ் போகணும். இது போல் போக வேண்டிய விஷயத்துக்கு போகலாம். சில விஷயங்கள் வந்து லேர்னிங் ப்ராசஸ் நாமளே நம்ம வந்து தகுதி உயர்த்திக்கணும். ஸோ நீங்கள் எந்த டொமைனில் இருக்கீங்களோ அதை வச்சு நீங்கள் உங்களை தீர்மானிச்சுங்க. இப்போ நான் இருந்த டொமைனில் நம்மளே நம்ம தகுதி உயர்த்திக்கணும், நம்மளே நம்ம நாலேஜை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு கோயில் சார்ந்த விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு யாரும் வந்து சொல்லிலாம் கொடுக்கல, எனக்கு வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு நானே வந்து அதை நோக்கி பிரயாணப்பட்டேன். பிரயாணப்பட பிரயாணப்பட அதுக்கான தேவை என்ன இன்புட் இருக்கோ என்ன இன்புட்டோ அதுக்கான விஷயங்களை அந்த கடவுள் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஆட்கள் மூலமாக, சக மனிதர்கள் மூலமாக கொடுத்து உதவலான்றது தான் உண்மை. அது காரணம் because நான் என்ன நம்பினேன், நீங்களும் உங்களை நம்புங்க, உங்களுக்கு அது நடக்கும். ஸோ தொடர்ந்து லேர்ன் பண்ணுங்கள். அண்ட் நிறைவாக நமக்கு நாமே அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. அது வந்து ஏன்னா நான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸுக்கு மொத்தம் நாலு பில்லர் சொல்லுவாங்க. Self awareness, self acceptance, self belief, self impo importance, அப்புறம் வந்து செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட். சாரி, ஒன்று வந்து செல்ஃப் அவேர்னஸ்னால் ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட். நம்முடைய ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, நமக்கு நமக்கு என்னெல்லாம் வந்து த்ரெட் இருக்குது, நமக்கு அச்சுறுத்தல் இருக்குது, நமக்கு என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து செல்ஃப் அவேர்னஸ். செல்ஃப் அக்செப்டன்ஸ்ன்றது வந்து அன்கண்டிஷனலாக இருக்கணும், எந்த கண்டிஷன் இல்லாமல் இருக்கணும். செல்ஃப் பிலீஃப்ன்றது நம்ம நாம் நம்புறது. அண்டு செல்ஃப் இம்ப்ரூவ்ன்றது நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து நாலேஜ் இம்ப்ரூவைஸ் பண்ணணும். இந்த நாலு விஷயங்களை நாம் தொடர்ந்து பண்ணும்போது, இந்த கடைசியாக சொன்ன நாலு விஷயங்களையும் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்களையும் நீங்கள் சேர்ந்து பண்ணும்போது இந்த விதையும் பெரிய மரமாகும். அந்த மரம் வந்து வைத்தவனுக்கு எந்த பலனையும் அவன் வச்ச காலத்தில் கொடுக்குறதோ இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மரம் வந்து யார் வளர்க்குறாங்களோ அவன் அந்த குடும்பத்துக்குமே வாழ்வாங்கு அந்த குடும்பமே வாழ நிச்சயமாக வழிவகுக்கும். இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கு என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.